ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி வசந்த ருது வியாழக்கிழமை 15/5/2025. சூரிய உதயம் காலை 5:51, சூரிய அஸ்தமனம் மாலை 6:53. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய தேதி தேய்பிறை துதியை அதிகாலை 2 மணி வரை உள்ளது. பின்பு திருதியை. நட்சத்திரம் கேட்டை பிற்பகல் 1:24 வரை, பின்பு மூல நட்சத்திரம். யோகம் சிவம் காலை 6:22 வரை, பின்பு சித்தம் யோகம். கரணம் கரசை அதிகாலை 2 மணி வரை, பின்பு வணிசை கரணம் பிற்பகல் 2:33 வரை, பிறகு பத்திரை கரணம். இன்று சித்தயோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் பரணி பிற்பகல் 1:24 வரை, பிறகு கிருத்திகை நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.